சற்று முன் தமிழக ஆளுநர் நீக்கப்படுவது உறுதி, ஜனாதிபதி draupathy murmu அறிவிப்பு. உச்சகட்ட பரபரப்பில் பாஜகவினர். அதாவது பரபரப்பான அரசியல் சூழலுக்கு நடுவே ஆளுநர் rn Ravi திடீரென்று டெல்லி கிளம்பியது ஏன் என்ற கேள்வி எழுந்து வருகிறது. அந்த வகையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசுக்கும் இடையே நீண்ட காலமாக வார்த்தை மோதல் இருந்து வருகிறது. பொது மேடைகளில் ஆளுநர் ஆர் என் Ravi திராவிட கருத்துக்களை விமர்சனம் செய்வதையும் சனாதன கருத்துக்களை உயர்வாக பேசுவதையும் வாடிக்கையாக வைத்துள்ளார். மேலும் ஆளுநர் ஆர் என் ரவியின் இந்த பேச்சுக்கு திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் பதிலடி கொடுத்து வருகின்றனர். இதனால் நீண்ட காலமாக ஆளுநர் ஆர் என் Ravi மற்றும் தமிழக அரசுக்கும் இடையே வார்த்தை போர் நீடித்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கவில்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பலமுறை நீட் தேர்வுக்கு தடை கோரி தீர்மானம் நிறைவேற்றி அதை ஒப்படைத்தால் அதற்கு ஒப்புதல் கொடுக்காமல் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். மேலும் பாஜகவின் சொல் பேச்சை கேட்டு திமுகவுக்கு எதிராகவே தொடர்ந்து alunar Ravi செயல்பட்டு வருகிறார். இதனால் மக்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்ற முடியாமல் திமுக அரசு தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் ஒரு நாள் பயணமாக டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார் ஆளுநர் ஆர் என் Ravi. அங்கு மத்திய அரசு அதிகாரிகளை சந்திக்க இருப்பதாகவும் தகவல்கள் முதலில் வெளியானது. மேலும் டெல்லி புறப்பட்ட அவருடன் ஆளுநரின் செயலாளர், பாதுகாப்பு அதிகாரி, உதவியாளர் உள்ளிட்டோரும் உடன் சென்றனர். டெல்லியில் பிரதமர் நரேந்திர modi தலைமையிலான புதிய அரசு பதவியேற்ற பின்னர் முதல் முறையாக ஆளுநர் டெல்லிக்கு சென்றுள்ளார். இதனால் இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக டெல்லியில் முக்கிய அதிகாரிகளை சந்தித்து alunar Ravi ஆலோசனை நடத்த இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இருந்தாலும் ஆளுநரின் பயணம் குறித்து எந்தவித அதிகாரப்பூர்வ தகவலும் தெரிவிக்கப்படாததால் இந்த பயணம் தனிப்பட்ட பயணமாக கூட இருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இந்தியா முழுவதும் தற்போது நீட் தேர்வு பிரச்சினை மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்து வருகிறது. நீட் தேர்வுக்கு தடை கோரி ஆங்காங்கே மாணவர்களும் புதிய கட்சி தொடங்கியவர்களும் எதிர்க்கட்சியினரும் போராட்டத்தை தொடங்கி வருகின்றனர். சட்டப்பேரவையில் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. மாநில வாரியாக முதல்வர்களும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படும் என்று கருதி alunar Ravi அவர்கள் முன்கூட்டியே தனது பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அதன் பேரிலேயே டெல்லி சென்று ஜனாதிபதி அவர்களையும் amitsha அவர்களையும் modi அவர்களையும் நேரில் சந்தித்து தனது கோரிக்கைகளை வைக்க உள்ளதாகவும், இல்லையென்றால் பதவி விலக கூட தயாராக இருப்பதாகவும் ஆளுநரே கூறியதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக இவருடைய பதவிக்காலம் முடிய உள்ளதால் தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படலாம் என்று ஜனாதிபதியே அறிவித்ததாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. உறுதியாக alunar Ravi ராஜினாமா செய்யப்பட்டால் தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்ற தகவல் பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.